எனக்கு பணத்தாசை மட்டும்தான் இருந்தது. என் மனசுல பணம் அப்படிங்கிற நினைப்பு தான் கொழுந்து விட்டு எரிஞ்சுட்டு இருந்தது. அந்த நெருப்புக்கு எங்க அண்ணா கோவிந்தா அப்பப்போ எண்ணெய் வாத்துன்னு இருந்தான். ஆனா இப்ப அப்படி இல்ல. அந்த நெருப்பு அணைஞ்சு போச்சு. என் திமிரு அலட்சியம் எல்லாமே போயிடுத்துனா இப்போ உங்க நிம்மதி மட்டும்தான் எனக்கு பெருசா தெரியறது. ப்ளீஸ் என்ன நம்புங்கோ.
ரங்கநாதா, நீ இப்பதான் ஜாக்கிரதையா இருக்கணும்பா. இத்தனை நாளா உன் மன நிம்மதியை கெடுத்துக்கிட்டத உன் மனைவி மாலதி இப்ப திடீர்னு தெரிஞ்சிட்டானா அதுல ஒரு உள்நோக்கு இருக்கு ரங்கநாதா.
உங்களுக்கு இன்னும் என் மேல நம்பிக்கை வரலன்னா எனக்கு இந்த வாழ்க்கையே வேணாம், நான் போயிடுறேன்.
இரு மாலதி, நான் சொல்றதை கேளு. உக்கார். ஏன் இது மாதிரி முட்டாள்தனமான முடிவுக்கெல்லாம் போற?
பயப்படாதீங்கோ, நான் தற்கொலை எல்லாம் பண்ணிக்க மாட்டேன். என் ஆரம்பம் எதுவோ, நான் எங்கேருந்து வந்தேனோ அங்கேயே போயிடுறேன். இத பாருங்கண்ணா, உங்க வாழ்க்கையில நான் வந்ததே ஒரு விபத்து தான். சட்டப்படியோ தர்மப்படியோ நான் உங்க மனைவி இல்ல, அதுக்கான தகுதியும் எனக்கு இல்ல. நான் எங்கேருந்து உங்க வாழ்க்கையில வந்தேனோ அங்கேயே திரும்பி போயிடுறேன்.
மாலதி, நான் சொல்றதை கேளு. உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ என் வாழ்க்கையில வந்தது நாம எதிர்பார்க்காத ஒரு விபத்தா இருந்திருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் நம்ம வாழ்ந்திருக்கிறோம். அப்படி வாழ்ந்ததுக்கு சாட்சியா ஒரு புள்ள இருக்கான் நமக்கு. சட்டப்படியோ தர்மப்படியோ நீ எனக்கு மனைவி இல்லைன்னு சொன்ன. ஆனா இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. நம்ம பையன் வாசு கல்யாணத்துல மாலதி ரங்கநாதங்கிற பேரோட என் பக்கத்தில் நிக்க போறது நீதான். அதை புரிஞ்சுக்கோ. என் மனசுல சில குழப்பங்கள் இருக்கு மாலதி. நம்மளை சுத்தி என்னவோ நடக்குது. ஆனா அது என்னன்னு தான் எனக்கு புரியல.
உங்க குழப்பம் தீரறதுக்கு ஒரு வழி இருக்குன்னா, நம்ம வாசுவுக்கு கல்யாணம் பண்ணிடலான்னு பேசிட்டு இருந்தோம்ல, அதை சீக்கிரம் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம எல்லார் மனசுலயும் ஒரு நிம்மதி கிடைக்கும்னா. இந்த ஆத்துல ஒரு நல்லது நடந்தாலே எல்லாருக்கும் நிம்மதி தான்னா. என்ன சொல்றேன்?
இல்ல மாலதி, இப்போதைக்கு வாசு கல்யாண விஷயத்துல அவசரப்பட வேண்டான்னு எனக்கு தோன்றது. கொஞ்ச நாள் போகட்டும்.
ஏன்?
அதான் சொன்ன மாலதி, என் மனசுல சில குழப்பங்கள் இருக்குன்னு. அது தெளிவாகட்டும், அப்புறம் பார்ப்போம்.
சரி, நீங்க சொல்ற மாதிரியே கல்யாணத்தை கொஞ்ச நாள் தள்ளி போட்டுடலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நிறைய வேலை இருக்கே. ஜாதகம் பார்க்கணும், நல்ல வரன் அமையணும், நல்லது கெட்டது விசாரிக்கணும், இந்த மாதிரி எவ்வளவோ வேலை இருக்கேன்னா.
ஜாதகம்லாம் கூட அப்புறம் பார்த்துக்கலாம். இன்னும் அதுக்கான வேலை வரலையே மாலதி.
அப்பாடா, இந்த வாசுப்ப கல்யாணத்துக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு. ம்.
நாராயணா நாராயணா, ஓம் நமோ நாராயணா. டி, அஸ்தமன நேரத்துல இப்படி விளக்க தொடச்சி ஏத்தி வச்சா வீடு லக்ஷ்மிகரமா இருக்கும்னு சொல்லுவா. நீ ஸ்ரத்தையா எல்லாம் பண்ற. இந்த சாரா கடங்காரிங்க இதெல்லாம் எங்கிருந்து தெரியறது? அவ ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்கே எட்டு மணி ஆயிடுறது. அப்பி தப்பி இன்னைக்காவது ஆத்துல இருந்தாள்னா இதெல்லாம் பண்ணணும்னு அவளுக்கு தோன்றதும் இல்ல, இந்த வேலையெல்லாம் அவளுக்கு தெரியவும் தெரியாது.
ஏன் அத்தை, சாராவை எதுவும் சொல்லாட்டி உனக்கு தூக்கமே வராதா? அவ தான் வேலைக்கு போயிட்டு இருக்கால, அவளால எப்படி இதெல்லாம் செய்ய முடியும்?
அடாடாடாடா, தங்கி ஏதாவது சொன்னதும் உனக்கு ரோஷம் பொத்துண்டு வந்து விடுறதே. ஏண்டி, நீயும் தானே வேலைக்கு போற, நீ எல்லா வேலையும் செய்யல, பதவிசா இருந்துக்கல, அவளை மாதிரி தலைவிரிச்சு ஆடின்னு இருக்க.
விடுங்கோ அத்தை, அஞ்சு வரல என்ன ஒரே மாதிரியா இருக்கு.
அதுவும் சரிதான். இந்த ஜபம் பண்ற நேரத்துல இந்த கடங்காரி ஏன் நான் நினைச்சுட்டேன்? நாராயணா நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஏண்டி லக்ஷ்மி, கோதை தினமும் நம்ம பாத்துக்கு வந்துட்டு இருந்தா இப்ப ரெண்டு மூணு நாளா காணுமே, என்ன?
ஏன் அத்தை, உனக்கு ஜெபம் பண்றதுக்குள்ள உனக்கு ஆயிரத்தெட்டு யோசனை வந்துருமே. கோதைக்கு என்ன வேற வேலை வெட்டியே இல்லையா? அவ இங்க தினம் வந்துட்டு போயிட்டு இருக்கிறதுக்கு?
அதுக்கு இல்லடி, நாள் தப்பாம வந்துட்டு இருந்தா காணோம். அவளை ஒரு நாள் பாக்கலைன்னா கூட எனக்கு இருப்பே கொள்ள மாட்டேங்கிறதுரி. பொண்ணுன்னா அவளை மாதிரி இருக்கணும்.
பரவாயில்லையே, அப்பாக்கு அடுத்தது குறைய சொல்லாத மனுஷன் யாருன்னு பார்த்தா கோதை தான். கோதை நல்லவதான், ஆனா அவளை ஓவரா புகழறது தேவையா அத்தை?
இந்த பரி லட்சுமி, யாராவது ஒருத்தர் நல்லவாளா இருக்கான்னு வச்சுக்கோ, அவளை மனசார வாயார பாராட்டணும். அதுல ஒண்ணும் தப்பே இல்ல. இப்போ நான் யாராவது ஒருத்தர் குறை சொல்றேன்னு வச்சுக்கோ, அது நானா ஒண்ணும் எட்டு கட்டி சொல்றது இல்ல. அவள்கிட்ட நிஜமாவே ஏதோ குறை இருக்கு, அது என் கண்ணில் படுறது, அதை நான் சொல்றேன், அவ்வளவுதான்டி. ஸ்கூட்டர் சத்தம் கேக்குறதுடி, அநேகமா கோதையாதான் இருக்கும்.
அத்தை, நான் போய் விளக்கேத்தி வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆட்டம். ம், வா கோதை, உட்காரு.
அத்தை எப்படி இருக்கேள்?
நன்னா இருக்கேன்.
இந்தாங்கோ.
இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டே இருந்தேன், அதுக்குள்ள நீயே வந்துட்ட. உனக்கு ஆயுசு நூறு. ஆமா, வரும்போதெல்லாம் இந்த மாதிரி பழம் ஏதாவது வாங்கிட்டு வரணுமா என்ன? வேத்து மனுஷால பெரியவாளை பார்க்க போறச்சு ஒரு மரியாதைக்கு பழம் இதெல்லாம் வாங்கிட்டு போவா சரி. நீ என்ன எனக்கு வேத்து மனுஷியா?
நான் வேத்து மனுஷி இல்ல, ஆத்து மனுஷி தான். இருந்தாலும் அத்தை உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும் இல்லையா, அதனாலதான் வாங்கிட்டு வந்தேன்.
ஓஹோ,
சாப்பிடுங்கோ.
வா கோதை.
ஆ வா லக்ஷ்மி, எப்படி இருக்கே?
நன்னா இருக்கேன், நன்னா போயிட்டு இருக்கு.
பாட்டு கிளாஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆமா, நீ ஆபீஸ்ல இருந்தானே கிளம்பி வர?
ஆ
சாரா இன்னும் கிளம்பலையா?
ஆம், சாராக்கு இன்னும் முடிக்க வேண்டிய வேலை கொஞ்சம் இருக்கு, முடிஞ்சதும் வந்துடுவா.
இப்பதான் லட்சுமிகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், கோதை தினம் நம்ம பாத்துக்கு வந்துட்டு இருந்தா ரெண்டு நாளா காணமேன்னுட்டோம். என்னாச்சு?
வரப்படாதுன்னு ஒன்றும் இல்லை, வேலை கொஞ்சம் இருந்தது, அதான் வர முடியல.
எனக்கு ஒரு சந்தேகம். விஜயா இருந்த வரைக்கும் நீ தினம் வந்துட்டு இருந்த, விஜயா ஊருக்கு போயிட்டா நீ வரதை நிறுத்திவிட்ட.
அப்படிலாம் ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க அத்தை. மாமி இல்லைன்னா என்ன, நீங்க இருக்கேன் ஒன்றும். ஆ, சொல்லப்போனா நான் இந்த ஆத்துக்கு வர்றதே உங்களை பாக்கறதுக்கு தான்.
அப்படியா?
ஆமா, பெரியவாளை பாக்குறது, அவ சொல்றதெல்லாம் கேட்கறது, இதெல்லாம் நமக்கு ரொம்ப புண்ணியம்னு எங்க அப்பா சொல்லுவார்.
அப்பான்னு சொன்னதுதான் ஞாபகம் வருது. உங்க அப்பாவை என்னைக்கு நீங்க அழிச்சுட்டு வர போற?
அப்பா பிஸ்னஸ் விஷயமா கொஞ்சம் பிஸியா இருக்கார். அவர் ஃப்ரீ ஆனதும் நான் அழைச்சிட்டு வரேன்.
இதேதான் நாங்க ஊருக்கு வந்த அன்னியில இருந்து நீ சொல்லிட்டு இருக்க, இது வரைக்கும் அழிச்சுன்னு வந்த பாடா காணோம். நான் ரொம்ப சொன்னதுக்கு அப்புறம் உங்க அம்மாவை ஒரு நாள் அழிச்சுன்னு வந்த. ஆனா உங்க அம்மா என்னவோ முள்ளு மேல உட்காந்துருக்கா மாதிரி பத்து நிமிஷம் உட்காந்துட்டு இருந்தா, அப்புறம் ஒரு சாப்பிட கூட இல்ல, டபக்குன்னு கிளம்பி போயிட்டா. இப்ப அழிச்சுட்டு வரேன் அப்பா அழிச்சுட்டு வரேன் சொல்லிகிட்டே இருக்க. ஏதோ ஒரு பிரியத்துல தானே நான் கேட்கறேன், அதை ஏன் நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற?
ஏன் அத்தை, அதான் கோதையோட அப்பாக்கு நிறைய வேலை இருக்கு, அப்புறம் வரேன்னு சொல்லிருக்காளோனோ, பின்ன எதுக்கு நீ தேவையில்லாம பேசிட்டே இருக்க?
இரு லக்ஷ்மி, அத்தை சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கு. அத்தை, இன்னும் ரெண்டு நாளைக்குள்ள நான் எங்க அப்பாவை இந்த ஆத்துக்கு அழைச்சின்னு வரேன், சரியா?
ம் சரி, ரெண்டு நாள் பாப்பேன். இந்த ரெண்டு நாளைக்குள்ள உங்க அப்பாவை அழிச்சுட்டு வரல, மூணா நாள் காத்தால நான் உங்க ஆத்த வாசல வந்து நின்னுடுவேன். ம் வந்துட்டா ராணி.
ம் சரி அத்தை, சாராவும் வந்துட்டா, எனக்கும் நாழியாருது, நான் புறப்படுறேன்.
ஆ சரி,
ரெண்டு நாள்ல அழைச்சின்னு வரேன். வரேன் லக்ஷ்மி.
சரி,
ஜாக்கிரதையா போயிட்டு வாமா.
ஆ.
இன்னும் ரெண்டு நாள்ல யார அழைச்சிட்டு வர போறாளா இந்த பட்டத்து ராணி?
கோதையோட அப்பாவ.
அப்பாவையா?
ஆமா, அத்தை ரொம்ப நாளா கோதையோட அப்பா பார்க்கணும்னு அச்சரிச்சுட்டே இருந்தா, சரி அழிச்சுன்னு வரேன்னு சொல்லியிருக்கா.
ஓஹோ, மகாராஜா இந்த ஆத்துக்கு விஜயம் செய்ய போறாரா? அவர் வந்துட்டு போற வரைக்கும் இந்த வீடு ரெண்டு பட போறது. உங்களுக்கெல்லாம் தலைக்கால் புரியாது.
ஏ சாரா, கொஞ்சம் நாக்கு அடக்கி பேசுறியா? போனா போறது போனா போறதுன்னா ரொம்ப ஓவரா தான் நாக்கு நீள்றது.
ஏண்டி, கோதை தான் உனக்கு வேலை வாங்கி கொடுத்தா, இந்த வீட்டுக்கே வேலைக்கு ஏத்து வச்சுவா அவதான், அவளை போய் இப்படி பேசுறியே.
ஏன் அவ ஏத்துலனா இந்த வீட்ல விளக்கே எரியாதா?
என்ன ஆச்சு சாரா உனக்கு? ஏன் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்ல, அவளை ஒரு துர்தேவதை புடிச்சு ஆட்டி படைச்சுன்னு இருக்கு. உங்க அப்பா தேசிகனை கூப்பிட்டு அதை ஓட ஓட விரட்ட சொல்லணும்.
ஹம், என்னையா துர்தேவதை பிடிச்சுண்டு ஆட்டுறது? உங்களை தான் கோதைங்கிற ஒரு மோகினி பிசாசு பிடிச்சுண்டு ஆட்டுறது.
ஏ
பாத்து இல்ல, போற வேகத்துல நிலம் அதிர்றது, விழுந்துட போறியேன்னு புடிச்சேன். போ, காப்பிய குடு ராணிக்கு. நாராயணா நாராயணா நாராயணா.
ரங்கம், எதுக்கு இப்படி டென்ஷனா அலைஞ்சிட்டு இருக்க?
ஆ,
ஒண்ணு இங்க உட்காரு, இல்ல பூஜை ரூமுக்கு போய் தியானம் பண்ணு.
அது இல்லண்ணா, கார்த்தால ஆபீஸ் போன பொண்ணு இன்னும் வரல.
ஆ,
ராத்திரி பத்தாச்சு. மனசு கவலைப்படாத சொல்லுங்க. என்னமோ ஏதோ என்னது
அம்மா, நீ ஏன் இப்படி பயப்படுற? அவனா சின்ன பொண்ணா வழி தவறி போறதுக்கு?
அமுதம் சொல்றதும் கரெக்டு தான். அவளுக்கு ஆபீஸ்ல ஏதாவது முக்கியமான வேலை இருக்கும், அதான் லேட்டா இருது.
இது பாருங்கண்ணா, உங்களை மாதிரிலாம் என்னால மனச கல்லாக்கின்னு இருக்க முடியாது. பெத்த மனசு கடந்து தவிக்கத்தான் செய்யும்.
அமுதா, அம்மா சொல்றதும் ஒரு வகையில கரெக்டு தான்டா. லேட் ஆகுனா ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல. அவ பண்றது தப்பு தான்.
அப்பா, நானும் அம்மா பயப்படுவான்னு ஃபோன் ட்ரை பண்ணேன். ஆனால் மொபைல் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
எதுக்கு இவெல்லாம் போன் எடுத்துன்னு போறாளா? ஃபேஷனுக்கா?
இதோ பாருங்க, மணி பத்தாறுது. இப்படியே உட்காந்து பேசியிருந்தாலும் என்ன அர்த்தம்? வந்து உக்காந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் வெவ்வேறமா டீட்டெயில்டாக பேசலாம்.
உப்புலி, ஒரு நிமிஷம் இருங்கோ, இன்னும் கோதை வரல. அவ வந்து எல்லாருமா உட்காந்து சாப்பிடலாம்.
கோதை எப்போ வர்றது? நீங்கள்லாம் எப்போ சாப்பிட்றது? நல்ல நாள்லேயே நான் சமைச்ச சாப்பாடு சூடாக இல்லைன்னா நன்னா இல்லைன்னு சொல்லுவேன். இப்போ ஆரிப்படுத்துன்னு கேட்கவே வேண்டாம்.
ம், உங்க சாப்பாடு சூடா இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி தேவாமிரதமா இருக்கும். மாமா, நாங்களே கோதை வரலன்னு டென்ஷனாக இருக்கும், நீங்க போங்க.
பாட, இந்த ஆற்றுல என் பேச்சு எடுபடவே மாட்டேங்கிறது.
தோ ஸ்கூட்டர் சத்தம் கேட்கறதே கோதையா தான் இருக்கும்.
சரி இருக்கட்டும். அவ உள்ள நுழைஞ்சதும் ஏன் லேட்டு எதுக்கு லேட்டுன்னு கேள்வி கேட்டு அவளை தொலைச்சி எடுத்துறாத.
ம், லேட்டா வர பொண்ணு ஒரு வார்த்தை கேட்க மாட்டேளே, ரெண்டு வார்த்தை கேட்கணும்னு வரவள அடக்குவள்.
அம்மா சாரிம்மா, சாரிப்பா, லேட் ஆயிடுத்து.
ஏன்டி போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்த?
அதுமா கார்த்தால ஆஃபீஸ் போற அவசரத்துல சார்ஜர் எடுத்துன்னு போக மறந்து போயிட்டேனா, அதான் பாதியிலேயே மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுத்து. ஆமா பத்து மணி ஆயிடுத்தே, நீங்கெல்லாம் சாப்பிட்டேளா இல்லையா?
உனக்காக தான்மா காத்துட்டு இருக்கோம்.
ஐயோ சாரிப்பா, நான் அதோ வந்துடுறேன்.
சரிம்மா.
சரி கோதை, என்னாச்சு? ஆஃபீஸில் ஏதாவது அர்ஜென்ட் வேலையா?
இல்ல, நான் ஆஃபீஸ்ல இருந்து அஞ்சு மணிக்கே கிளம்பிட்டேன்.
பின்ன ஏண்டி லேட்டு? வேற எங்க போயிருந்த?
ஏமா, எங்க போயிருந்தாலும் ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல.
அப்பா, ஏன் ஒரு சின்ன விஷயத்த இப்படி பெருசுபடுத்துறேள்? நான் அத்தை ஆத்துக்கு போயிருந்தேன்.
அத்தை அத்துக்கா? அத்தையும் லக்ஷ்மியும் தான் கும்பகோணத்துக்கு போயிருக்காளே.
அத்தை ஊருக்கு போயிருந்தா என்ன, கோமலா மாமி இருக்கால்ல?
கோமல மாமியா?
ஏண்டி அந்த மாமி என்ன தினமும் போய் பார்க்கணுமா?
அப்படி இல்லைம்மா, அந்த ஆத்துல அத்தை இருந்த வரைக்கும் தினம் நான் கார்த்தால சாயந்தரம் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். இப்ப அத்தை இல்லாதப்போ நான் திடீர்னு போகாம இருந்துட்டேன்னா கோமலா மாமி என்ன நினைப்பா? ஏண்டி இந்த விஜயாவும் லக்ஷ்மியும் இருக்கும்போது வந்து போயிட்டு இருந்தேன், ஆனா இப்ப வரதே இல்லை, அப்ப நான் என்ன வேண்டாதவளாயிட்டேன்னான்னு கேட்க மாட்டாளா? அதனாலதான் போய் பார்த்துட்டு வந்தேன்
சரி, அதுக்காக ஆஃபீஸ்லேருந்து போயிட்டு செத்த நேரம் அங்கேருந்து உடனே வர வேண்டியது தானே? எதுக்கு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண?
அப்படின்னு தான் நானும் நினைச்சேன். ஆனா கோமலா மாமி தான் சாரா வெளியில போயிருக்கா, அவ திரும்பி வர வரைக்கும் பேச்சு துணைக்கு கொஞ்சம் இருந்துட்டு போயேன்னு கேட்டா. நான் முடியாதுன்னு சொல்ல முடியுமா? அதான் லேட் ஆயிடுது.
சரி சரி, போய் கை கால் அலம்பிண்டு வா, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
ஆ சரி. அப்பா, ஒரு முக்கியமான விஷயம்.
என்னம்மா?
உங்க அப்பாவை ஏன் இன்னும் ஆத்துக்கு அழிச்சுன்னு வரலன்னு கோமலா மாமி என்னை நச்சரிச்சு தீர்த்துட்டா.
நீ என்னடி சொன்ன?
ஏதோ சொல்லி சமாளிச்சேன். எங்க அப்பா பிசினஸ் விஷயமா வெளியூர் வெளியூர்னு சுத்தின்னு இருக்கார், அவரை நாங்க ஆத்துல பாக்குறதே ரொம்ப அபூர்வம்னு சொல்லி வச்சிருக்கேன். ஆனா எனக்கு தெரிஞ்சு கோமலா மாமி அதை நம்பல. நான் ஏதோ சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிச்சுன்னு இருக்கேன்னு அவளுக்கு சந்தேகம் வந்துடுத்து.
ஐயோ, அப்புறம்?
அப்புறம் என்ன, உனக்கு இன்னும் ரெண்டு நாள் டைம், அதுக்குள்ள உங்க அப்பாவை அழிச்சுண்டு நீ எங்க ஆத்துக்கு வரலன்னா நான் உங்க ஆத்துக்கு உங்க அப்பாவை பார்க்க கிளம்பி வந்துடுவேன் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டா.